வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கையை தாக்கிய பேரவலத்தின் பின்னரான நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கையை தாக்கிய தித்வா சூறாவளி நேற்று முதல் படிப்படியாக வலுவிழந்து டிசம்பர் முதலாம் தேதியாகிய இன்று நண்பகலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிவிட்டது. எனினும் இலங்கையில் இந்த பேரழிவை மையப்படுத்திய துன்பியல் செய்திகளும் அதற்குரிய காட்சிகளும் இன்னமும் வலுவிழக்காமல் தொடர்கின்றன. இப்போதைய நிலையில் வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூற்றி ஐம்பதை தாண்டிவிட்டது. முன்னூற்றி எழுபது பேர் இன்னமும் காணாமல் போனோரின் பட்டியலில் இருக்கின்றார்கள். இதனை விட மண் சரிவுக்குள் அமிழ்ந்த சில கிராமங்களை மீட்பு படையினர் அடைய முடியாதபடி மண் சரிவுகள் குறுக்காக இருப்பதால் அந்த இடங்களில் இன்னமும் முழுமையான மீட்பு பணிகள் இடம்பெறவில்லை என்பதால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகின்றது. பதுளையில் உள்ள மஸ்பஸ்னா போன்ற பகுதிகளில் மண் சரிவுக்குள் அகப்பட்ட வீடுகளுக்குள் இருந்தவர்கள் இன்னமும் மீட்கப்படவும் இல்லை. அவர்கள் உயிர் தப்பியிருப்பதற்கான வாய்ப்புகளும் அருகி வருகின்றன. கண்டி மற்றும் பதுளை மாவட்டங்களில் தான் அதிகளவான உயிர் பலிகள் பதிவாகியுள்ளன. கண்டியில் அதிகாரபூர்வமாக எண்பத்தி எட்டு பேர் பலியாகி நூற்றி எண்பது பேர் காணாமல் போயுள்ளதாகவும், பதுளையில் எழுபத்தி ஒரு பேர் பலியாகி பலர் காணாமல் போயுள்ளதாகவும், அவ்வாறே நுவரேலியாவில் அறுபத்தி எட்டு பேரும் மாத்தளையில் இருபத்தி மூன்று பேரும் பலியானதாக அதிகாரபூர்வமான அறிக்கைகள் வருகின்றன. ஆனால் உண்மையான உயிரிழப்புகள் அதிகமாக இருக்கக்கூடும் என கூறப்படுகின்றது. உயிர் இழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க நெருக்கடிகளும் அதிகரித்து வருகின்றன. தற்போது நாடளாவிய ரீதியில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தமது வதிவிடங்களை நிரந்தரமாகவே இழந்திருக்கின்றனர். மக்கள் குடியிருப்புகள் அழிக்கப்பட்டுள்ளன, பாலங்கள் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன, பல பகுதிகளில் மின்சார வலையமைப்பு சேதமடைந்துள்ளது, மின் நிலையங்கள், நீர் சுத்திகரிப்பு மற்றும் விநியோக நிலையங்கள் பாதிப்படைந்துள்ளன, தகவல் தொடர்பு வசதிகளும் அழிக்கப்பட்டிருக்கின்றன, பல வீதிகள் அழிவடைந்துள்ளன. ஏற்றுமதிகளுக்குரிய உற்பத்தி வலய தொழிற்சாலைகளில் பல இன்னமும் நீரில் மூழ்கியிருப்பது போன்ற பாதக நிலவரங்கள் தொடர்கின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரை ஆறாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருபதாயிரம் பேர் இந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதேபோல அனைத்து தமிழ் மாவட்டங்களிலும் பெரும் பாதிப்புகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
தற்போதைய நிலவரத்தால் கடந்த வாரம் நிறுத்தப்பட்ட காப்போதா உயர்தர பரீட்சையை மீண்டும் ஆரம்பிப்பது குறித்து அரசாங்கம் முடிவெடுக்கவில்லை. இந்த ஆய்வுகளுக்கு பின்னரே இது குறித்த இறுதி முடிவு எடுக்கப்படும் எனவும் கல்வி திணைக்கள வட்டாரங்கள் அறிவித்துள்ளன. இதேபோல பல்கலைக்கழகங்கள், உயர் கல்வி நிறுவனங்கள் எதிர்வரும் எட்டாம் தேதி வரை மூடப்பட்டிருக்கும் எனவும் இன்று அறிவிக்கப்பட்டது. இந்த வெள்ளப்பெருக்கால் ஆறு லட்சம் ஹெக்டேயர் நிலம் நீர்கள் மூழ்கியுள்ளதால் நெற்பயிர்கள் மற்றும் காய்கறி பயிர்கள் அழிக்கப்பட்டுள்ளன. இதனால் எதிர்வரும் கிறிஸ்துமஸ், புத்தாண்டு மற்றும் பொங்கல் பண்டிகை காலங்களில் மரக்கறி விலைகள் பெரும் அதிகரிப்பை பெறப்போவதற்கான அறிகுறிகள் இன்றே வெளிப்பட்டுவிட்டன. விவசாய நிலங்களின் அழிவை பொறுத்தவரை கிழக்கு மாகாணம்தான் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல நுவரேலியா மற்றும் பதுளை மாவட்டங்களில் காய்கறி பயிர் செய்கை நிலங்களும் அழிவடைந்து விட்டதால் இன்று தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் காய்கறியின் விலைகள் சடுதியாக உயர்ந்ததை அவதானிக்க முடிந்தது. உதாரணமாக ஒரு கிலோ கேரட்டின் விலை இன்று ஆயிரம் ரூபாய் வரை எகிறியிருந்தது. அதேபோல போஞ்சி எனப்படும் அவரை காயும், லீக்ஸ் போன்ற மரக்கறிகளும் கிலோ எண்ணூறு ரூபாய் வரை அதிகரித்துள்ளன. அவசர நிலை தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள பின்னணியில் நாட்டு மக்களுக்கு நேற்று உரையாற்றிய அரசு தலைவர் anura kumara dissanayake இலங்கையின் வரலாற்றில் மிகவும் சவாலான இயற்கை பேரழிவு இது என்றும் இந்த அழிவிலிருந்து மீள்வதற்காக மறுகட்டமைப்புக்கான மதிப்பீடுகள் அதிர்ச்சியூட்டுவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது ஏற்கனவே பொருளாதார ரீதியில் அடிவாங்கிய இலங்கை இந்த பேரழிவிலிருந்து தானாக மீள்வது சாத்தியமில்லை என்ற விடயத்தை அவர் மறைமுகமாக சொல்லி இருக்கின்றார். இதன் அடிப்படையில் நோக்கினால், அதாவது அனுரகுமார திசாநாயக்காவின் கருத்தின் அடிப்படையில் நோக்கினால், இரண்டாயிரத்தி நான்கு சுனாமி பேரவலத்துக்கு பின்னர் இலங்கை ஒரு சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்தாலும் அதில் ஆச்சரியம் ஏதுமில்லை. இவ்வாறாக ஒரு நன்கொடையாளர் மாநாடு கூட்டப்பட்டால் பில்லியன் டாலர் மானியங்கள் நாட்டுக்கு கிட்டும் என அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. அதேவேளை ஐஎம்எஃப் ஆகிய நாணய நிதியம் உட்பட்ட அனைத்துலக கடனாளிகளுக்கு திருப்பிச் செலுத்த வேண்டிய கடன் விதிகளிலிருந்து ஒரு தற்காலிக நிவாரணத்தை பெறலாம் எனவும் அரசாங்கம் நினைக்கக்கூடும். அனுர அரசாங்கத்தை பொறுத்தவரை அந்த அரசாங்கம் இதற்கு முன்னர் ஸ்ரீலங்காவில் இருந்த ஆட்சிகளை விட வெளிப்படைத்தன்மையுடன் நடக்கும் ஒரு அரசாங்கம் என வெளிநாடுகள் நினைக்கின்றன. அந்த நினைப்பில் ஆதாரங்களும் இல்லாமல் இல்லை. ஏனென்றால் இப்போது அரச கணக்கு ஒன்று திறக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கணக்குக்கு தான் நன்கொடைகளை அனுப்புமாறு அரசாங்கம் கோரியிருக்கின்றது. இதனால் இப்போது அந்த கணக்குக்கு நிதி குவிந்து வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. முன்னைய ஆட்சியாளர்கள் இவ்வாறான நேரங்களில் பணத்தை அடித்து விடுவார்கள் என்ற அச்சத்தால் இவ்வாறான கணக்குகளுக்கு பெருமளவில் நிதி குவிவதில்லை. ஆனால் இப்போது அனுர அரசாங்கத்தை பொறுத்தவரை அது ஒரு வெளிப்படைத்தன்மையான அரசாங்கம் என்று ஒரு தோற்றப்பாடு இருப்பதால் முன்னைய அரசாங்கங்கள் இவ்வாறான கணக்குகளை அறிவித்ததை விட தற்போதைய அரசாங்கம் அறிவித்த போது அதிக அளவு நிதி சேருவதாக கூறப்படுகின்றது.
இதற்கு ஆதாரமாக அரசாங்கமும் தற்போதைய நிவாரண விடயத்தில் சற்று வெளிப்படையாக நடந்து கொள்வதையும் அவதானிக்க முடிகின்றது. இதனால் முன்னைய ஆட்சிகளில் காண கிட்டாத வகையில் நிவாரண நிதி கணக்குகள் பகிரங்கமாக வெளியிடப்பட்டு வருகின்றன. அவசர காலத்தின் போது இடம்பெறும் கொள்வனவு நடைமுறைகளில் தரகர்கள் கொமிஷனை அடிக்கும் நகர்வுகள் கடந்த காலத்தில் இடம்பெற்ற நிலையில் இப்போது அவ்வாறாக இடைத்தகர் தரகர்கள் இவ்வாறான நடவடிக்கைகளில் தரகு பணத்தை எடுக்க முடியாத வகையில் இறுக்கமான நடைமுறைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இப்போதைய நிலையில் நிவாரணங்களை திரட்டுவதற்காக அரசாங்கம் ஸ்டாண்ட் வித் sri lanka அல்லது இலங்கையுடன் நில்லுங்கள் என்ற அதிகாரபூர்வ நன்கொடை கணக்கு பக்கத்தை இயக்குவது நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய விடயமாக கூடும். இந்த கணக்கில் வரவிடப்பட்ட அனைத்து பங்களிப்புகளும் நூறு வீதமாக அவசர நிவாரண நடவடிக்கைகளுக்கு தான் நேரடியாக செலவிடப்படும் என்ற உறுதிமொழியை அரசாங்கம் வழங்கியுள்ளது. இந்த உறுதிமொழிகள் எதிர்வரும் நாட்களில் இந்த கணக்குக்கு மேலதிகமான நிதி கிட்டிக்கொள்வதை சாத்தியப்படுத்தக்கூடும். ஆனால் மலையக பகுதிகளில் தமது தமிழ் பிரதேசங்கள் புறக்கணிக்கப்படுவதாக தமிழ் குரல்களும் எழத்தான் செய்கின்றன. இப்போது அரசாங்கத்தை பொறுத்தவரை தற்போதைய நெருக்கடி நிலையை தணிப்பதுதான் முக்கியமான நோக்கமாக உள்ளது. தலைநகர் கொழும்பை அண்டிய களனி நதியின் நீர்மட்டம் தொடர்ச்சியாக உயர்ந்து ஒரு பெரும் வெள்ள அச்சுறுத்தலை எழுப்பி நிற்கின்றது. களனி கங்கையின் வெள்ள அளவீடு தற்போது சாதாரண மட்டத்தை விட எட்டரை அடி உயர்ந்திருக்கின்றது. இது அண்மைய வரலாற்றில் களனி ஆற்றில் பதிவான அதிகபட்ச நீர்மட்டமாக இருக்கின்றது. இப்போதைக்கு நீர்மட்டம் இன்னும் உயராதமை களனியை அண்டிய பகுதிகளுக்கு ஒரு ஆறுதல் செய்தியாக இருந்தாலும், மாறாக நீர்மட்டம் இனிமேல் பெய்யப்போகும் மழையால் அதிகரித்தால் sri lanka வின் பிரபலமான களனி விகாரைக்கும் வெள்ள ஆபத்து வரும் என்பதையும் ஊகிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான அவலங்களுக்கு மத்தியில் ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்ட போலியான நிழற்படங்களும் கொத்மலை அணை உடைந்ததான வதந்திகளும் மக்களை இன்னும் அச்சமூட்ட தள்ளப்படுகின்றன. கொத்மலை நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்படுவதற்கு முன்னர் எழுப்பப்படும் அபாய சங்கொலியை, அதாவது சைரன் ஒலியை சில சமூக விரோதிகள் அணை உடைந்து விட்டதால் எழுப்பப்பட்ட சைரன் ஒலி என வதந்திகளை சமூக ஊடகங்களில் பரப்பியதால் மக்கள் நேற்று அலறி அடித்துக் கொண்டு ஓடியதையும் அவதானிக்க முடிந்தது. கொத்மலை அணை உடைப்பு குறித்த செய்தி வதந்தியானாலும் மாவிலாறு அணை உடைப்பு எடுத்தமை உண்மையான ஒரு அவல செய்தியாக மாறியது. இதனால் அங்கு விரைந்த sri lanka வான்படையின் உலங்கு வானூர்திகள் மாவிலாறு அணை உடைப்புக்கா அணை உடைப்பால் வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ள இடங்களில் மக்களை மீட்டு பாதுகாப்பான இடங்களில் இறக்கியிருந்தன. ஒரு காலத்தில் தமிழர் தாயகம் மீதான பெரும் போருக்கு காரணமான இந்த அணையை மையப்படுத்திய மீட்பு நடவடிக்கைகளையும் அரசு தலைவர் anura kumara dissanayake நேற்று நேரடியாக மேற்பார்வை செய்திருக்கின்றார்.
மாவிலாறு மீட்பில் ஈடுபட்ட கெலிகள் பாதுகாப்பாக தரை இறங்கிக் கொண்டாலும் லுணுவில பிரதேசத்தில் மீட்பு பணிகளில் ஈடுபட்ட ஸ்ரீலங்கா வான்படையின் பெல்ரக உலங்கு வானூர்தி ஒன்று நேற்று ஆற்றுக்கு அண்மையில் விபத்துக்குள்ளானதில் அதன் ஓட்டியான விங் கமாண்டர் தரநிலை அதிகாரி மரணமடைந்திருக்கின்றார். இதேபோல முல்லைத்தீவு சாலை கடற்படை தளத்தின் துணை பொறுப்பாளர் உட்பட ஐந்து ஸ்ரீலங்கா கடற்படையினர் சாலை கடல் நீரேரி பகுதியில் பலியாகி கொண்டார்கள். வெள்ள நிலைமை சாலையில் மோசமடைவதை தடுக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்ட போது அவர்கள் வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்டு பலியாகியுள்ளார்கள். ஸ்ரீலங்கா வான்படையைப் போலவே இந்தியாவும் தனது ஆபரேஷன் சாகர் பந்து நடவடிக்கையில் இந்திய வான்கலங்களை ஈடுபடுத்தி வருகின்றது. இந்திய வான்கலங்கள் மீட்பு பணிகளிலும் நிவாரணங்களை காவி வருவதிலும் பயன்படுத்தப்படுகின்றன. அந்த வகையில் புதிய தொகுதி பேரிடர் மீட்பு பொருட்களுடன் இந்திய விமானம் ஒன்று இன்றும் கொழும்பில் தரையிறங்கியுள்ளது. நேற்று இவ்வாறு சென்ற இந்திய விமானத்தில் இந்திய மருத்துவ குழு சென்ற விடயம் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இந்தியா இவ்வாறு நிவாரண நடவடிக்கைகளில் ஈடுபட அதன் சகோதர எதிரி நாடான பாகிஸ்தானும் இலங்கையை மையப்படுத்திய நிவாரண நடவடிக்கைகளில் குதித்துள்ளது. குறிப்பாக பாகிஸ்தான் ஒரு மனிதாபிமான நடவடிக்கையை ஆரம்பித்திருக்கின்றது. இதனால் நூர்கான் விமான தளத்திலிருந்து சி நூற்றி முப்பது ரக விமானங்களில் மீட்பு குழுக்கள் அனுப்பப்பட்டுள்ளன. அதேபோல கள மருத்துவமனை படுக்கைகளும் நூறு தொன் அவசர நிவாரணப் பொருட்களும் அனுப்பப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தனது ஆட்சியில் ஒரு அவசரகால சட்ட நிலவரம் வந்துவிட்டதை அடுத்து மக்களுக்கு இந்த சட்டம் தொடர்பாக ஒரு செய்தியை வழங்கிய அரசு தலைவர் anura kumara dissanayake, இந்த சட்டம் அனர்த்த முகாமைத்துவத்திற்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் என்றும் வேறு எந்த ஒடுக்குமுறைகளை செய்வதற்கும் இது பயன்படுத்தப்பட மாட்டாது என்றும் மக்களுக்கு நேற்று ஒரு உறுதியை வழங்கினார். தமிழ் பேசும் மக்கள் உட்பட தனது அன்பான பிரஜைகளின் அசைக்க முடியாத தைரியத்துடன் இந்த நாடு மீண்டும் கட்டியெழுப்பப்படும் என தான் நம்புவதாகவும் குறிப்பிட்ட அனுர, பேரழிவுக்கு பின்னர் நாட்டுக்காக அனைத்து அரசியல் வேறுபாடுகளையும் மறந்து இனம், மதம், கட்சி அல்லது நிற வேறுபாடுகளை களைந்து அனைவரும் இலங்கையர்களாக ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் என்ற இன்னொரு விடயத்தையும் சொன்னார். அத்துடன் பேரவலத்தில் பலியானவர்கள் அனைவரும் தமது அரசாங்கத்திற்கு எண்ணிக்கைகள் இலக்கங்கள் அல்ல, ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு பெயர், ஒரு முகம், ஒரு கதை அந்த முகத்துக்கு பின்னால் இருப்பதாகவும் உருக்கமாக anura kumara தனது உரையில் சுட்டிக்காட்டினார். உண்மைதான், அனுர குறிப்பிட்டது போல இந்த இயற்கை பேரவலத்தில் சிக்கி பலியான மக்களில் ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு பெயர், ஒரு முகம் மற்றும் அவர்களுக்கு பின்னால் ஒரு கதை இருப்பது போல தமிழர் தாயக பகுதிகளில் ஸ்ரீலங்காவின் கந்தகநாசகார போர்க்காலத்தில் கொல்லப்பட்ட தமிழ் மக்களும் வெறும் எண்ணிக்கையிலான உயிர்கள் அல்ல என்பதும், அவர்களுக்கும் ஒவ்வொரு பெயர், ஒவ்வொரு முகம், ஒவ்வொருவருக்கும் பின்னால் ஒவ்வொரு கதை இருந்ததையும் மறக்க முடியாது. ஆனால் இவ்வாறாக கொடுமையாக பலியெடுக்கப்பட்டவர்களுக்கு நீதி தேவை என்பதையும் இந்த அவல வேளையிலும் தமிழர் தாயகத்தின் சார்பில் நினைவூட்டப்படத்தான் வேண்டும். தமிழர் தாயகத்தை பொறுத்தவரை பல நிவாரண நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஐபிசி தமிழும் தனது நிவாரண நடவடிக்கைகளை இப்போது மேற்கொண்டு வருகின்றது. தமிழர் தாயக பகுதியின் நிவாரண நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வரும் நிலையில் நேற்று anura kumara dissanayake தனது உரையில் குறிப்பிட்டது போன்ற விடயங்களை முன்னொரு அரசு தலைவரும் தனது உரையில் குறிப்பிட்டிருந்தார். ஆழிப்பேரலை காலத்தில் அப்போது அரசு தலைவராக இருந்த சந்திரிகா தான் அந்த கருத்தை தெரிவித்திருந்தார். அப்போது ஆழிப்பேரலைக்கு பின்னர் கருத்தை வெளியிட்ட சந்திரிகா, இயற்கை அனி அனர்த்தங்களால் மனிதர்கள் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு கற்பிதத்தை சொன்னார். ஆனால் அதன் பின்னர் ஆழிப்பேரலைக்கு பின்னர் தமிழர் தாயகத்துடன் உடன்பாடு கண்ட பீற்றம் எனப்படும் புனரமைப்பு நடவடிக்கைகளையும் தமிழர் தாயகத்துடனான சமாதானத்தையும் சந்திரிகா உப்புக்குச்சப்பாக நகர்த்த தலைப்பட்ட போது இப்போது ஆட்சியில் உள்ள அனுரகுமார திசாநாயக்காவின் ஜேவிபியினர் தான் அதற்கு பெரும் தடைகளை விதித்துக் கொண்டவர்கள் எனவும், ஆனால் அப்போது ஜேவிபி அவ்வாறு தடைகளை விதித்த நிலையில் இப்போது டித்வா பேரவலத்தில் புதியதொரு கற்பிதங்களை மக்கள் உணர வேண்டும் என்ற கோதாவில் anura kumara dissanayake கருத்தை தெரிவித்திருக்கின்றார். ஆழிப்பேரலை அவலமாகட்டும், இல்லையென்றால் முள்ளிவாய்க்கால் பேரவலமாகட்டும், கொழும்பு அதிகார மையம் இவ்வாறான பேரவழிகளின் காலத்தில் வரலாற்றிலிருந்து எதனையும் கற்றுக்கொண்டதாக இலங்கை தீவின் வரலாறு தமிழ் மக்களுக்கு புலப்படுத்தவில்லை. ஆனால் இந்த நேரம் இதனை சுட்டிக்காட்டுவது சிலருக்கு உறுத்தலாக இருந்தாலும் வரலாற்று கற்பிதங்கள் நெருக்கடியான வேளைகளிலும் நினைவூட்டப்படுவதும் ஒரு கற்பிதம்தான். இலங்கை தீவை பொறுத்தவரை ஒவ்வொரு ஆண்டும் காலநிலை அபாயங்கள் குறித்து எச்சரிக்கைகள் விடுக்கப்படுகின்றன. ஆனால் அந்த காலநிலை அபாயங்களை தடுக்கும் வகையில் ஆட்சிகள் எதனையும் செய்யாததால் ஒவ்வொரு வருடமும் வெள்ளங்களும் வறட்சிகளும் இலங்கை மக்களை துரத்தும் நிலையில் இந்த முறை மிக கடுமையாக இந்த டித்வா சூறாவளி இலங்கையர்களை அடித்திருக்கின்றது. இந்த பேரவலத்தில் தமிழ், சிங்கள, முஸ்லிம் வேறுபாடுகளை காண முடியாது என்றாலும் வரலாற்றின் கற்பிதங்கள் தமிழ் மக்களுக்கு நினைவூட்டப்பட வேண்டியதும் அவசியமாகவே உள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.